ஒரு காலத்தில் இந்த உலகத்தில் நல்லவர்களும் கெட்டவர்களும் இருந்தார்கள். கெட்ட அசுரர்கள் மக்களை மிகவும் தொந்தரவு செய்தார்கள். கோயில்களை உடைத்தார்கள். நல்லவர்களை பயமுறுத்தினார்கள். இதை பார்த்த தேவர்கள் எல்லோரும் மிகவும் கவலைப்பட்டார்கள். அவர்கள் எல்லோரும் சேர்ந்து அம்மா சக்தியிடம் சென்று, அம்மா, எங்களை காப்பாற்றுங்கள், உலகத்தை காப்பாற்றுங்கள் என்று வேண்டிக் கொண்டார்கள். அப்போது அம்மா சக்தி புன்னகையுடன், பயப்படாதீர்கள் குழந்தைகளே, நான் உங்களை காப்பாற்றுவேன் என்று சொன்னாள். அந்த நேரத்தில் மகாவிஷ்ணுவின் வராக அவதார சக்தியும் அம்மா சக்தியின் தெய்வீக சக்தியும் ஒன்றாக சேர்ந்தது. அதிலிருந்து ஒரு பெரிய ஒளி தோன்றியது. அந்த ஒளியிலிருந்து ஒரு சக்தி நிறைந்த அம்மன் தோன்றினாள். அவள்தான் வராகி அம்மன். வராகி அம்மனுக்கு பன்றி முகமும் மனித உடலும் இருந்தது. அவளது கண்களில் தைரியமும் கருணையும் ஒன்றாக இருந்தது. அவள் கையில் சக்தி நிறைந்த ஆயுதங்கள் இருந்தன. அவள் தோன்றியவுடனே கெட்ட அசுரர்கள் எல்லாம் நடுங்கினார்கள். வராகி அம்மன் பயமே இல்லாமல் போர்க்களத்துக்குச் சென்றாள். அவள் நடந்த இடமெல்லாம் ஒளி பரவியது. அவள் எழுப்பிய குரல் அசுரர்களின் தீய சக்தியை அழித்தது. சிறிது நேரத்தில் எல்லா அசுரர்களும் தோற்கடிக்கப்பட்டார்கள். உலகம் மீண்டும் அமைதியானது. மக்கள் எல்லோரும் சந்தோஷமாக வாழ ஆரம்பித்தார்கள். தேவர்கள் எல்லோரும் வராகி அம்மனை வணங்கி நின்றார்கள். அப்போது வராகி அம்மன் எல்லாரையும் பார்த்து, நல்ல மனசோடு உண்மையோடு என்னை நினைப்பவர்களை நான் எப்போதும் காப்பேன் என்று அருள்வாக்கு கொடுத்தாள். அதனால் குழந்தைகளே, நாம் எப்போதும் நல்லவர்களாக இருக்கணும், உண்மையை பேசணும், அம்மனை நம்பணும். அப்போ வராகி அம்மன் நம்மை பாதுகாத்து நம்ம வாழ்க்கையை நல்ல பாதையில் நடத்துவாள். இந்த உலகத்தில் நல்லது எப்போதும் ஜெயிக்கும் என்பதை கற்றுக் கொடுத்தது வராகி அம்மனின் இந்த அழகான கதை.